வாங்க வணக்கம். பாருங்க, மழை பெஞ்சிட்ருக்கு. இது இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பயங்கரமான மழை. எப்பா எதுக்கு தான் இந்த மழை வந்து தெரியல. இந்த மழை வந்து என்னை ரொம்ப கொடுமை பண்ணுது. என்னமோ இவ்வளோ நேரம் லைவ் போட்டுட்டு இருந்தாலும் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. ஆனாலுமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாவே கரண்ட்டே இருந்தாலும் படுக்கிறதுக்கு பயமாக இருக்குதுங்க. ஏன்னா கரண்ட் இருந்தாலுமே பூச்சி கீழே ஊறும் தானே, நம்ம அதை என்ன பண்ண முடிச்சு பார்த்துட்டேவா இருக்க முடியும்? நிம்மதியாக தூங்க முடியாதுல்ல. எந்த வழியிலேருந்து எந்த பக்கம் பூச்சி வருதுன்னு தெரியல. நானும் அதெல்லாம் ஓட்டை இல்லாமல் அடைச்சி தான் வச்சுருக்கிறேன். ஆனாலும் பயத்தில் நான் படுக்கலை. பாருங்க, இந்த ஐடியா அன்றைக்கி இல்லாமல் போச்சு. விடியிற வரலையும் கிடந்தேன், 5:30 வரலையும். காலை தொங்க போட்டுக்கிட்டு நீட்டிட்டு அப்பா ரொம்ப கொடுமையாக போயிட்டேன் நான். சேர்லேயே உட்காந்துக்கிட்டு உடம்பு வலி, அவ்வளோ வலி, கால்லாம் அப்படி பயங்கரமாக வலிச்சுது. என்னடா இது, கரண்ட் இல்லை. 9 மணிக்கு 9:50க்கு கரண்ட் போச்சு. 10 மணிக்கு மழை வந்தது. 12 மணிக்கு மழை நின்றுடுச்சு. விடியிற வரலையும் 6 மணி வரலையும் கரண்ட் இல்லை. அந்த நேரம் பார்த்து நான் 3 பூரா அடித்தேன். ஒரு பூரா வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். மீதி எதுவும் செல்லு எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. விட்டா கரண்ட் இல்லை, பூச்சி போயிடும். நம்மளே திரும்ப எங்கே போய் எப்போ பிடிச்சி கடிக்குன்னு தெரியாது அப்படின்ட்டு 2 பூரா நசுக்கி போட்டேன். மொத்தம் 3 பூரா. அதேமாரி மழை வந்தாலே இங்கே வந்து கீழே படுக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்குது, பயமாகவே இருக்குது. பாருங்க, எந்த வழியிலேருந்து எப்படி பூரா வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு சேர்லேயே தான் உட்காந்துருந்தேன். காலை நீட்டவும் முடியல, மடக்கவும் முடியல. சாமி ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா வந்துச்சு. அன்றைக்கி அந்த ஐடியா இருந்தது தான். பக்கெட்டு, அரிசி பக்கெட்டு, ரேஷன் அரிசி கொட்டி வச்சுருக்கிறேன். அரிசி பக்கெட்டு இது. சரி, அரிசி பக்கெட்டு மேலேயா காலை வைக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வைக்கல. அப்புறம் இப்போ இருக்கிற பார்த்தா ஐயோ என்னால் கால் வலி பயங்கரமாக தாங்க முடியல. சரி, அரிசி பக்கெட்டாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் உதவணும்ல. அரிசி தெய்வம்தான். ஆனால் தெய்வமாக இருந்தால் பக்தன் கஷ்டப்படும் போது உதவணும்ல, அதனால் உதவட்டும் அப்படின்னு இதுதான் இப்போதைக்கு எனக்கு கை கொடுக்குது. அப்படியே சேரில் உட்காந்துட்டு கால் நீட்டிட்டேன். இப்படி இருந்திருந்தா கூட அன்றைக்கி தூங்கியிருப்பேன் கொஞ்ச நேரம் போது. சத்தியமாக நான் காலை கீழே வச்சுக்கிட்டு கால் மேலே பூச்சி வருதோ என்னமோன்னு அதுவும் பயந்துக்கிட்டு. ஆனால் சத்தியமாக அன்றைக்கி ரொம்ப கொடுமை அனுபவிச்சிட்டேன் நான். ஓகேப்பா, பாய். இப்படி தான் கஷ்டம் எனக்கு மழை வந்தால். அது எனக்கு மழை வந்தாவே ஃபஸ்ட்டு பின்னாடி இருக்கிற வீடு தான், அங்கே உள்ள பின்னாடி வீடு இருக்குது இல்லையா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் படுதா போடாமல் இருக்குது. சத்தம் ஃபுல்லாக போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பீரோ வேறு நனைஞ்சிக்கிட்டே இருக்குது. துரு பிடிச்சி போச்சா என்னன்னு அதையும் நான் போய் பார்க்கவே இல்லை. நாளைக்கு தான் போய் பார்க்கணும். நாளைக்கும் போக முடியாது. எல்லாம் அந்த கூரையில் அந்த மண்ணு கிண்ணு எல்லாம் விழுது, வெறும் சேராக இருக்கும் அந்த வீட்டில். ஈரம் காஞ்சாதான் அந்த வீட்டுக்குள்ளேயே போக முடியும்.
எனக்கு அந்த வீட்டால் தான் கவலையே. இப்போ இந்த வீடு பார்த்திங்கன்னா மீட்ரு பொட்டிக்கிட்டு ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான், மீட்ரு பொட்டிட்டு ஒழுகுது. இத்தனை நாளாக ஒழுதுட்டு இருந்ததோ என்னவோ, நாம் கவனிக்கலை. மழை வரும்போதெல்லாம் உள்ளே இருக்கிறோமா. புதுசாக நாளைக்கு அதுக்குள்ள ஏதோ சாக்கு எதுவும் கட்டி விடணும். சரிப்பா, பாய்.